Vanchiyin Selvan அத்தியாயம் 38. அக்ரிபானாவின் அச்சம். வேளாவிக்கும் மாளிகை முற்றத்தில் மயில்களுக்கு இரை போட்டு கொண்டிருந்த பணிப்பெண் மாகோதையை கண்டதும் அவன் யார் என்றும் என்ன காரியமாக அங்கே வந்தான் என்றும் வினவினாள். நான் இளவரசர் செங்குட்டுவரின் பணியாள். இளவரசி வேண்மாளை காண வேண்டும். என்ன, வேணாட்டு இளவரசியையா? என்ன காரியமாக அவரை காண வேண்டும்? அதை அவரிடம்தான் சொல்ல இயலும். அப்படியானால் நீங்கள் அரசமாதேவியரின் அனுமதி பெற வேண்டுமே. அவருடைய அனுமதி இல்லாமல் இங்கே யாரையும் காணவோ பேசவோ இயலாது. நான் இளவரசரின் பணியாளன் மட்டுமல்ல, அவருடைய தோழனும் கூட. நடந்து முடிந்த கடற்போரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்களே, அதில் அவரோடு கூட நின்று போரிட்டவன் நான். என் பெயரை கூட அறிந்திருப்பீர்கள். மாக்கோதை என்று அழைப்பார்கள். என்னிடம் ஒரு செய்தியை சொல்லி அதை இளவரசியாரிடம் சேர்ப்பிக்க சொல்லியிருக்கிறார் இளவரசர். இளவரசியின் தோழி நான். என்னிடம் சொன்னால் அந்த செய்தியை நான் இளவரசியிடம் சேர்ப்பித்து விடுவேன். நீங்கள் இளவரசரின் நம்பிக்கைக்கு உரியவர் என்பதை போல இளவரசியாரின் நம்பிக்கைக்கு உரிய தோழி பெண் நான். உங்களுக்கு என்னிடம் நம்பிக்கை இல்லை என்றால் சொல்லிவிடுங்கள். அரசமாதேவியாரின் அனுமதி பெற்று இளவரசியாரை நேரில் அழைத்து வருகிறேன். ஆ, இவள் என்ன பொல்லாத பணிப்பெண்ணாக இருப்பாள் போலிருக்கிறதே. தவறி வாய் விட்டுவிட்டு அரசமாதேவியாரிடம் அழைத்து சென்று விட்டால் என்ன செய்வது? அதெல்லாம் கூடாது. இவளிடமே நல்ல முறையிலேயே பேசி காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டவனாக, வேண்டாம் வேண்டாம், நீயே நல்ல பெண்ணாகத்தான் தெரிகிறாய், உன்னிடமே சொல்லிவிடுகிறேன். செய்தி என்னவென்றால், மாக்கோதை தான் நினைப்பதை எப்படி தெரிவிப்பது என்று புரியாமல் சொற்களுக்காக தடுமாறினான். பிறகு மெதுவாக மென்று விழுங்கிக் கொண்டு, செய்தி என்னவென்றால் என்று ஏதோ சொல்ல அவன் வாயெடுக்கும் போதே கார் சிலம்புகளின் ஒலி நெருங்கி வருவது கேட்கவே இருவரும் திரும்பி பார்த்தார்கள். இளவரசி வேண்மாள் தான் வந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு இவர்கள் இருவரும் ஏதோ முக்கியமான ஒன்றை பற்றி உரையாடி கொண்டிருப்பதாக தோன்றவே அதை அறிந்து கொள்ள அவளுக்கு ஆவல் உண்டாயிற்று. வண்ணமாலை, யார் இவர்? இவருடன் என்ன உரையாடி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டவாறே அருகில் வந்தாள். இளவரசியாரே, இவர் நமக்கு தெரிந்தவர்தான். இளவரசரின் நம்பிக்கைக்குரிய வீரர். கடற்கொள்ளையர்களை ஒழிப்பதற்காக நடந்த போரில் ஒரு வீரர் பெரிதும் துணை புரிந்தார் என்று கேள்விப்பட்டோம் அல்லவா? அவர் இவர்தான் என்று மாக்கோதையை பற்றி நல்ல விதமாக சொல்லி அறிமுகப்படுத்தியதை கேட்ட மாக்கோதைக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. உண்மையாகவே இவள் நல்ல பெண்தான் போலிருக்கிறது. இவர்தான் அந்த வீரரா? ஆனால் இதற்கு முன்பே இவரை நாம் அறிவோம் அல்லவா? அக்ரிபானா மீது குறுவாளை வீசி சென்ற ஒற்றன் என்று பிடிபட்டு பிறகு இளவரசரால் விடுவிக்கப்பட்டவர் அல்லவா என்றாள் இளவரசி. இப்போது மாக்கோதைக்கு சற்று சங்கடமாக இருந்தது. இரண்டு பெண்களும் மாற்றி மாற்றி ஒருவனை நேராக பார்த்து கொண்டே பேசினால் யாருக்குத்தான் சங்கடம் இருக்காது?
பேச்சை மாற்றிட எண்ணிய மாக்கோதை, இளவரசியாரே, தாங்கள் என்னை அடையாளம் கண்டு கொண்டதுடன் நன்றாக நினைவிலும் வைத்திருப்பது பற்றி மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் இப்போது அருள் கூர்ந்து ஒரு உதவி புரிய வேண்டும். அதை செய்தால் என்றும் நன்றியுடையவனாக இருப்பேன் என்றான். உதவியா? உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும்? உங்களுக்கு நன்கு தெரிந்த நண்பர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்களே, அவர்களை நாடலாமே. இல்லை இளவரசியாரே, இதற்கு தாங்கள்தான் மனம் வைக்க வேண்டும். எனக்காக அல்ல, இளவரசருக்காக. என்ன, இளவரசருக்கு நான் உதவி செய்வதா? வீரரே, தாங்கள் என்ன பேசுகிறீர்கள்? யாரை பற்றி பேசுகிறீர்கள் என்பதை உணர்ந்துதான் பேசுகிறீர்களா? ஏதேதோ எண்ணிக்கொண்டு ஒன்றும் புரியாமல் இங்கே வந்துவிட்டீர்கள் போல எண்ணுகிறேன். எதுவாக இருந்தாலும் நன்றாக எண்ணி பார்த்துவிட்டு பிறகு தேவையானால் வாருங்கள். இப்போது சென்று வாருங்கள். வண்ணமாலை, உன்னை தேடிக்கொண்டுதான் நான் வந்தேன். நமக்கு வேறு பணி இருக்கிறது, வா செல்வோம். இவ்வாறு இளவரசி தனக்கு இயல்பான சிறு அலட்சியத்துடன் கூறிவிட்டு திரும்பி நடந்தாள். அவள் அவ்வாறு முகத்தை திருப்பிக் கொண்டு திரும்பி செல்ல முற்பட்டதும் மாகோதை பதற்றமுற்றவனாக, சற்று நில்லுங்கள் இளவரசியாரே, இதோ இந்த ஒன்றை மட்டும் கேட்டுவிட்டு செல்லுங்கள். கேட்டதும் பிறகு என்ன செய்யலாம் என்று தங்களுக்கு தோன்றுகிறதோ அவ்வாறே செய்யுங்கள். சற்று ஓங்கி ஒலித்த அவனுடைய குரலும் கூறிய விதமும் இளவரசியை மேலே செல்ல விடாமல் தடுத்தன. திரும்பி அவனை கூர்மையாக பார்த்தாள். பிறகு நிதானமாக நடந்து அருகில் வந்து சற்றும் தாமதிக்காமல், என்ன சொல்லுங்கள் என்று கேட்டாள். இளவரசியாரே, இளவரசர் செங்குட்டுவர் சில நாட்களாகவே மகிழ்ச்சியின்றி காணப்படுகிறார். கடல் போருக்கு புறப்படுவதற்கு முன்பிருந்தே இவ்வாறுதான் இருந்தார். இவ்வளவு இளம் வயதில் எவரும் அடையாத மாபெரும் வெற்றியையும் புகழையும் அடைந்திருந்தாலும் அவை ஒன்றும் இளவரசரின் மனதில் மகிழ்ச்சியையோ முகத்தில் மலர்ச்சியையோ ஏற்படுத்தவில்லை. இளவரசரின் வெற்றியை நாடே கொண்டாடி கொண்டிருக்கும் போது இவர் மட்டும் எதிலும் கலந்து கொள்ளாமல் எங்காவது தனிமையை நாடி சென்று விடுகிறார். கடல் போருக்கு புறப்படுவதற்கு முதல் நாள் கடற்கரையில் தனிமையாக நாங்கள் இருவரும் உரையாடும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவருடைய வாட்டத்திற்கு காரணம் என்ன என்று நான் கேட்டபோது அதற்கு காரணம் ஒரு அழகிய இளம்பெண் என்று கூறினார். யார் என்று கூறவில்லை. தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்றும் தாங்கள் மட்டுமே இது பற்றியதில் உதவ முடியும் என்றார். இதை மனதில் வைத்து கொண்டுதான் தங்களை நான் நாடி வந்தேன். தங்களை சந்திக்க முடியுமா என்றும் கவலைப்பட்டேன். இதை கூறத்தான் இந்த பெண்ணிடமும் தங்களை காண உதவுமாறு கேட்டுக்கொண்டிருந்தேன். மாக்கோதை கூறியதையெல்லாம் கண் கொட்டாமல் கவனமாக கேட்டுக்கொண்ட இளவரசியின் முகத்தில் மென்மையான புன்னகை மலர்ந்தது. அதில் குறும்பும் விஷமமும் கூட கலந்திருந்தது. பிறகு நிதானமாக, சரி, நாளை மறுநாள் இளவரசரை வேளாவிக்கோ மாளிகையின் நிலா முற்றத்திற்கு நிலவு புறப்பட்டு 2 நாழிகைக்கு பின்னர் வரச் சொல்லுங்கள் என்றாள்.
வண்ணமாலைக்கும் ஏதோ புரிந்தது போலத்தான் இருந்தது. அவளும் இப்போது முகமலர்ச்சியுடன், வீரரே, வந்த வேலை முடிந்துவிட்டதல்லவா? சென்று வாருங்கள். இனி நீங்கள் இங்கே நிற்பது நல்லதல்ல என்று மாகோதையை அங்கிருந்து விரட்டுவது போல கூறிவிட்டு இளவரசியின் கரத்தை பற்றி கொண்டு, வாருங்கள் இளவரசி, நான் இந்த மயில்களுக்கு பிறகு தீனி போட்டுக்கொள்கிறேன் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றாள். தன் நெஞ்சிலிருந்த சுமை நீங்கியது போல உணர்ந்த மாகோதையும் அந்த முற்றத்திலிருந்து விரைவாக வாயிலுக்கு நடந்து பிறகு வெளியே நின்றிருந்த தனது கருநிற புரவியில் ஏறிக்கொண்டு திரும்பிச் சென்றான். அடுத்த இரண்டாவது நாள் முழு நிலவு நாள். வேளாவிக்கோ மாளிகையின் ஏழாவது மாடத்தின் நிலா முற்றத்தில் பாலொளி எங்கும் படர்ந்திருந்தது. மாளிகை நந்தவனத்து மரங்கள் எழுதி வைத்த ஓவியம் போல காட்சியளிக்க அவற்றின் உச்சி கிளைகளில் இருந்த இலைகள் நில ஒளியை எதிரொலித்து வெள்ளித் தகடு போல மின்னல் அடித்தன. நீலப்பட்டு விதானம் போன்ற தெளிவான வானத்தில் விண்மீன்கள் எதையோ கண்டு மகிழப்போகும் எதிர்பார்ப்புடன் ஒன்றை ஒன்று குறுகுருவென்று பார்த்து கண் சிமிட்டி கொண்டு காத்திருந்தன. அதற்கு தகுந்தாற் போல சற்று நேரத்திலேயே யாரோ வருகின்ற மெதுவான ஆனால் அழுத்தமான காலடி ஓசை கேட்டது. வந்தவர் இளவரசர் செங்குட்டுவர். மேலே ஏறி நிலாமுற்றத்தை அடைந்ததும் சுற்றுமுற்றும் ஆவலுடன் பார்த்தார். ஒருவரும் தென்படாமல் போனதால் அவர் முகம் சட்டென்று வாடியது. ஏதோ சிந்தனையுடன் அங்கும் இங்கும் நடந்தார். பிறகு சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று உறுதி கொண்டவர் போல முற்றத்திலிருந்து நீர் வடிவதற்கான யானையின் தும்பிக்கை போல கைப்பிடி சுவற்றின் வெளிப்புறம் அமைக்கப்பட்டிருந்த வடிகால் அருகே கைகள் சுவற்றை அழுந்த பற்றியிருக்க தலையை குனிந்தவாறு நின்றிருந்தார். அவருடைய பொறுமைக்கு விரைவிலேயே நல்ல பலன் கிடைத்தது. யாரோ மெல்லென அடியெடுத்து நடந்து வருவது போல தோன்றவே தலையை திருப்பி பார்த்தார். முகம் தெளிவாக புலப்படவில்லை என்றாலும் அந்த நங்கையின் நடை அழகை கண்டதுமே வருபவள் யார் என்று தெரிந்துவிட்டது. ஆ, இதோ அக்ரிபானா வந்துவிட்டாள். இளவரசி நம் உள்ளத்தை புரிந்து கொண்டு உதவியும் செய்துவிட்டாள். அவள்தான் அனுப்பி வைத்திருப்பாள். இதோ நம்மை நோக்கித்தான் வருகிறாள் என்று அவருடைய உள்ளம் குதூகலித்தது. ஆனால் அவள் ஒன்றும் நேராக அவர் அருகில் வந்துவிடவில்லை. சென்று ஒரு புறம் சுவரில் சாய்ந்து நின்றாள். அவளை நோக்கி விரைந்து வந்த இளவரசர் அவளுடைய கைகளை பற்றி கொண்டு தலையை நிமிர்த்தி முகத்தை பார்த்தார். வெண் பளிங்கு முகத்தில் கண்கள் இரண்டும் மூடியிருக்க அவற்றிலிருந்து கசிந்த கண்ணீர் கன்னத்தில் உருண்டது. அக்ரிபானா, என்ன இது? நான் அல்லவா இத்தனை நாட்களும் உன்னை காணாமல் மனதிற்குள் வருந்தி கொண்டிருந்தேன். நீ இப்போது என்னை கண்டும் காணாமல் கண்ணை மூடிக்கொண்டு கண்ணீர் வடிக்கிறாயே, இது என்ன நியாயம்? என்னை கண்ணால் காணவும் நீ விரும்பவில்லையா? இளவரசரின் வாய் இவ்வாறெல்லாம் பேசியதே தவிர அவருடைய உள்ளம் அவளுக்கு உண்மையில் நன்கு தெரிந்திருந்தது. உண்மையில் வெப்பமான அவளுடைய கண்ணீர் தகிக்கும் அவருடைய உள்ளத்திற்குள் குளிர்ந்த பன்னீர் தெளித்தது போலத்தான் இருந்தது. சற்று நேரம் இருவரும் அமைதியாக இருந்தார்கள். ஒருவருக்கு மற்றவரின் அருகாமையே பெரிய ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருந்தது.
சற்று நேர அமைதிக்கு பின் இளவரசர் மீண்டும், அக்ரிபானா, ஏன் என்னை காண்பதையே தவிர்த்து வருகிறாய்? பல நாட்களாக இவ்வாறுதான் செய்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் உன்னை காண வந்தபோது வேண்டுமென்றே என் கண்ணில் பட மறுத்து ஒளிந்து கொள்கிறாய். ஏன் அப்படி? கடற்போருக்கு புறப்படும் முன்பு உன்னிடம் விடைபெற்று கொண்டு செல்ல விரும்பினேன். அன்னையாரை மட்டுமே கண்டு செல்ல முடிந்தது. ஒருவேளை போருக்கு சென்றவன் அந்த கொள்ளையர்களின் கொடிய கரங்களில் சிக்கி உயிரிழந்திருந்தால் என்ன செய்திருப்பாய்? ஒழிந்தானே இந்த மட்டும் என்று மகிழ்ச்சி அடைந்திருப்பாயோ? குரலின் கடுமையால் தாக்கப்பட்ட அக்ரிபானா ஐயோ என்று பதறி அவளுடைய மெல்லிய விரல்களினால் அவர் வாயை பொத்தினாள். அவற்றை அன்போடு பற்றி கொண்ட இளவரசர், அக்ரிபானா, இதோ இந்த உன் விரல்களை பார். மேலே மிதக்கும் அந்த வெண்ணிலவில் முளைத்து வந்த முளைகள் போல காட்சியளிக்கிறதல்லவா? இவற்றை எனக்கே உரிய பொருளாக பற்றி கொள்ள நெஞ்சு நிறைந்த ஆர்வத்துடன் உன் நினைவுகளையும் சுமந்தவாறு திரிந்து கொண்டிருக்கிறேனே, இது உனக்கு புரியவில்லையா? இல்லை, உனக்கு நன்றாக தெரியும். உன் உள்ளத்தில் நான் இருப்பதால் அங்கு எழும் எண்ணங்களை எல்லாம் நான் நன்றாகவே அறிந்து கொள்கிறேன். ஆனால் நீதான் அதெல்லாம் இல்லை என்று என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். இளவரசருடைய குரல் உணர்ச்சி மிகுதியால் கரகரத்தது. இளவரசே, உண்மை என்னவென்றால் நான் எங்கே ஏமாந்து சென்று விடுவேனோ என்ற அச்சம் தோன்றி என் உள்ளத்தை நடுங்க வைக்கிறது. எந்த எதிர்பார்ப்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று அறிவு எச்சரிக்கை விடுக்கிறது. கண்மூடித்தனமான பாசத்திற்கும் விழிப்புணர்வின் காரணமான பகுத்தறிவிற்கும் இடையே என் உள்ளம் ஊடாடி தேய்ந்து பழங்கயிற்றின் பொறிகள் போல இற்று கொண்டிருக்கின்றன. ஆ, அதனால்தான் நமது சந்திப்புகள் தொடராமல் இடையிடையே அருந்து போனதோ? அவளுடைய நெஞ்ச குமுறலின் வெளிப்பாடாக கொதிக்கின்ற கண்ணீர் அவள் கன்னங்களில் வழிய அதை தம் விரல்களால் அழுந்த துடைத்தவாறே கூறினார் இளவரசர். தொடர்ந்து அவரே பேசினார். அக்ரிபானா, ஏன் இவ்வாறெல்லாம் பேசுகிறாய்? ஏன் இவ்வாறான எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தோன்றுகிறது? நான் உன்னை ஏமாற்றி விடுவேன், கைவிட்டு விடுவேன் என்ற அச்சமா உன் மனதில் எழுந்தது? அவ்வாறு நீ எண்ணக்கூடிய விதத்தில் நான் இருப்பதாகவா என்னை மதிக்கிறாய்? உன் உள்ளத்தை நீயே ஆராய்ந்து உண்மையை சொல். இளவரசே, தங்களை மதிப்பிட நான் யார்? தாங்கள் இந்த நாட்டின் இளவரசர், நாளை நாட்டை ஆளப்போகும் பேரரசர். கண்காணாத இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான ஸ்டேடியாக்கள் அலைகளை கடந்து பிழைப்பு தேடி வந்திருக்கும் ஒரு தேரோட்டி இளைஞனின் தங்கை நான். தங்களிடம் என் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன் என்பதை மறுக்கவில்லை. ஆனால் அதை மீட்டுக்கொண்டு நாடு திரும்ப வேண்டியிருக்கும் போது மீண்டும் மீண்டும் சந்தித்து நம் அன்பை வளர்ப்பதில் என்ன பயன்? சிறிது சிறிதாக என் உள்ளத்தை மீட்டுக்கொள்வதே நல்லது என்று நினைக்கிறேன். என்ன, நாடு திரும்ப வேண்டுமா? எதற்காக? யார் உன்னை நாடு திரும்புமாறு சொன்னது?
யாரும் அவ்வாறு கட்டளையிடவில்லை இளவரசே. ஆனால் எப்படி எங்கள் நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்தோமோ அப்படியே நாடு திரும்பவும் வேண்டுமல்லவா? நாங்கள் பயணம் செய்து வந்த கலத்தின் தலைவர் தீப்ஸ் மாதத்தில், அதாவது உங்களுடைய தை மாதத்தின் 10 நாட்களுக்குள் நாங்கள் வந்த கலம் எங்களுடன் வந்த எல்லா வணிகர்களையும் ஏற்றிக்கொண்டு இங்கிருந்து புறப்பட்டுவிடும் என்று கூறியிருக்கிறார். அவரோடு நாங்களும் செல்ல வேண்டும் என்று என்னுடைய தமையன் கூறியிருக்கிறான். இத்தனை நாட்களும் தன் உள்ளத்தில் இருந்த கலக்கத்தை மெல்ல வெளிப்படுத்தினாள் அக்ரிபானா. அப்படியா? இதுதான் உன் கலக்கத்திற்கு காரணமா? கவலைப்படாதே. நான் இந்நாட்டின் இளவரசன். என்னை மீறி ஒரு துரும்பும் அசைய இயலாது. அதுபோல நீங்களும் இங்கிருந்து செல்ல மாட்டீர்கள். இவ்வளவுக்கு பின்னர் அந்த வணிகனின் கலத்தில் ஏறிக்கொண்டு நீ செல்ல அதை நான் கடற்கரையில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்றா நினைத்தாய்? மேலே கடலில் வீசும் காற்றும் என் மூச்சுக்காற்றின் ஆணைக்கு கட்டுப்பட்டதுதான். அது உன்னை ஏற்றி செல்லும் கலத்தை அப்படியே சிறைப்பிடித்து கொண்டு என் காலடியில் நிறுத்திவிடும். அதனால் இவ்வாறான எண்ணங்களை உடனே விட்டுவிடு. இப்பொழுது முகத்தை நிமிர்த்தி நேராக என்னை பார். உன் கண்களில் என்னை பார்த்து எத்தனை நாளாயிற்று? இவ்வாறு கூறிக்கொண்டே அவரது கரங்களில் அவள் முகத்தை ஏந்தி கொண்டு அவளை பார்த்தார். அவள் மூடியிருந்த தன் இரு கண்களையும் மூடிக்கொள்ள முயன்ற உள்ள கதவுகளையும் திறக்க முயன்று கொண்டிருந்தாள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.